அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை, செய்திகளை நிறைவாக, தொடராக, அதிகமாக நாங்கள் படித்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு முக்கியமான தகவலை ஒரு நற்செய்தியாக எங்களுக்கு நினைவுபடுத்துகின்றார்கள். அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் ஏதாவது சமைத்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, இந்த சமையலிருந்து, இந்த குழம்பிலிருந்து ஹதிஜாவுடைய தோழிகளுக்கும் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல செய்தியை பார்க்குறோம். அதாவது இதா தப ஷாத், ஆட்டை அறுத்தால் ஃபயகூல் அர்சிலூஹா அர்சிலூ பிஹா, நபி அவங்க சொல்லுவாங்க, அந்த ஆணத்தை அந்த சமையல் என்ன செய்யுங்க, அனுப்பி வைங்க. இலா அஸ்திகாய் ஹதீஜா, ஹதீஜாவுடைய தோழிகளுக்கு நீங்க அனுப்பி வைங்கன்னு சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம்ல 4821வது ஹதீஸ் இலக்கத்தில் நாங்கள் கவனிக்கலாம். அன்புக்குரியவர்கள், இது முக்கியமான ஒரு தகவல் ஒன்று. அதாவது உறவுகளை எப்போதும் மறக்கக்கூடாது, உறவுகளை எப்போதும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும், அவர்கள் மரணித்தாலும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல வழிகாட்டலை அந்த ஹதீஸில் பார்க்கிறோம். ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உயிரோடு இருக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ரொம்ப இரக்கமாக, நெருக்கமாக, அன்பாக, பாசமாக இருந்தான். அவர்களுடைய மௌத்து நபியவங்களுக்கு பெரிய துயரத்தை தந்துச்சு. அதுக்கு பிறகு அவங்க மௌத்தா போனாலும் கூட அந்த ஹதீஜா அவர்களை ரலியல்லாஹு தஆலா அவர்களை நினைவுபடுத்தும் முகமாக என்ன சொல்வார்கள், நீங்க சமைச்சிங்கண்டா அந்த ஹதீஜாவுடைய தோழிகள் இருக்கிறான் தானே, அவங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, கொடுத்து அனுப்புங்க. அப்ப இதுல என்ன நடக்குதுன்னா, ஒன்று மரணித்த அவர்களை நினைவுபடுத்துகின்றார்கள், மறக்காம இருக்கிறாங்க. அதே நேரத்துல அவங்களோட சேர்ந்திருந்த தோழிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு நன்மை என்ற அடிப்படையில் என்ன செய்யுங்க, இந்த நன்மை நீங்கள் தொடராக்கி கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, இந்த வழிகாட்டலை எங்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நிறைய நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருவரை நேசித்தால் அல்லாஹ் எங்களை நேசிக்கிறான். அல்லாஹ்வுக்காக வேண்டி நமது தந்தையுடைய நண்பரை நேசித்தால் அல்லாஹ் எங்களை நேசிக்கிறான். நிறைய ஹதீஸை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நேசம் என்பது இருக்கணும். அது உயிரோடு இருக்கும் பொழுதும் சரி, அதை நாம் நேசித்தவர் மௌத்தா போயிட்டாரு, அந்த நேசத்தை வெளிப்படுத்தும் முகமா என்ன செய்கிறது, இப்படியான செயல்பாடுகளை நாம் செய்யும் பொழுது அது ஒரு அருளாகவும் அது எங்களுக்கு ஒரு பரக்கத்தாகவும் அமையும். எனவே எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னதாக அல்லாஹ் தாலா நம் அனைவர்களை மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.